செவ்வாய் அதிகாலை சுதந்திரத்தை மீட்கும் மகா அற்புத ஜெபம். செலோப்பியாத்தின் குமாரத்திகள் தங்கள் தந்தை இறந்த பிறகு தங்களுக்குச் சேர வேண்டிய உரிமைகள் மறுக்கப்பட்ட போது துணிச்சலுடன் மோசே மற்றும் தலைவர்கள் முன் நின்று முறையிட்டார்கள். தேவன் அவர்கள் பக்கம் நின்று செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுவது சரிதான் என்று சட்டத்தையே மாற்றினார். எண்ணாகமம் 27:7. இழந்த உரிமைகளையும் சுதந்திரத்தையும் மீட்டெடுக்க அவர்கள் ஒரு சிறந்த முன்மாதிரி. பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஆசீர்வாதம் நிறைந்த செவ்வாய் அதிகாலையில் உம்மை ஆராதிக்கிறேன். உரிமைகள் மறுக்கப்பட்டவர்களுக்கு நீதியையும் சுதந்திரத்தையும் பெற்றுத்தந்த உமது நீதியுள்ள கரத்திற்காக ஸ்தோத்திரம். உமது பிரசன்னம் இந்த விடியலில் என் இல்லத்தை சூழ்ந்து கொள்ளட்டும். நீர் ஒருவரே எளியவனை உயர்த்துகிற தேவன். நீதியின் தேவனே, செலோப்பியாத்தின் குமாரத்திகளைப் போல என் வாழ்வின் நியாயமான உரிமைகளுக்கும் இழந்த ஆசீர்வாதங்களுக்கும் உம்மிடம் நான் முறையிடுகிறேன். அபகரிக்கப்பட்ட சொத்துக்கள், தடைப்பட்ட காரியங்கள், சட்டச் சிக்கல்களில் சிக்கியுள்ள என் வாழ்க்கையின் பகுதிகளை நீர் இன்று விடுவீராக. நீ இனி கைவிடப்பட்டவள் என்று அழைக்கப்பட மாட்டாய். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார். ஏசாயா 62:4 என்ற உமது வாக்குத்தத்தத்தின்படி என் வாழ்க்கையின் பாழான நிலையை இன்று மாற்றுவீராக. நான் இழந்த சகல சுதந்திரங்களையும் திரும்பப் பெற ஒரு மகா அதிசயத்தை செய்யும்படி வேண்டுகிறேன். அற்புதங்களின் ஆவியானவரே, என் வாழ்க்கையிலும் ஒரு புதிய விதியை இன்று எழுதுவீராக. தீராத நோய்கள், பலவீனங்கள் யாவற்றையும் உமது வல்லமை தொட்டு சுகமாக்கட்டும். கடன் சுமைகளும் வறுமையின் பிடிகளும் இன்று பனி போல உருகி மறையட்டும். என் பிள்ளைகளின் எதிர்காலத்தை உமது பாதுகாப்பில் ஒப்படைக்கிறேன். உன் தேசம் வாழ்க்கைப்படும் என்ற உமது வார்த்தையின்படி முடங்கிய தொழில்களும் கசந்த உறவுகளும் புதிய ஜீவனோடு துளிர்க்கட்டும். இந்த நாள் முழுவதும் உமது பரிசுத்த ஆவியானவர் எனக்கு முன்னால் சென்று என் செயல்களில் நீதியான வெற்றியை தருவீராக. இன்று மாலை நான் இல்லம் திரும்பும்போது என் மறுக்கப்பட்ட சுதந்திரத்தை என் தேவன் எனக்கு திரும்பத் தந்தார் என்று களிப்போடு உம்மை துதிக்க கிருபை செய்வீராக. ஆமேன்.